அதாவது இந்த கேவலமானவங்கடா நீங்கெல்லாம். நிர்வாகம் பண்றதுக்கே லாய்க்கு இல்லடா. நாங்க எல்லாம் தூக்கில போடுங்கடா, வெள்ளக்காரனா தேவைடா. நீங்க எல்லாம் எங்க கூட இருந்து எங்க கூட பிறந்து எங்க கிட்ட சுதந்திரத்துக்கு உயிர் விட்டவங்க உங்களுக்கு நாங்க இந்த மனுவே பொய், இந்த மனுக்களே பொய். கேவலம். நீங்க எல்லாம் படித்து வந்தீங்களா? இல்ல பணம் கொடுத்து பேய்களா? என் வயிறை எரியுதுடா. இந்தியாவிலே கேவலமான நிர்வாகம் மாநிலம் இதுதான்டா. நான் அரசியல்வாதியை குறை சொல்ல மாட்டேன், நீங்க தான்டா நிர்வாகம் பண்ண வேண்டிய. தாலுகா போலி பத்திரம் 8 வருஷம் இல்லை. இந்த ஆபீஸ்க்கு வராதுன்னு சொல்லிருக்கா. இனிமேல் வந்தா கொலை கட்டுவோம் சொல்லிருக்கா. வர்றா. இது எவனுமே அதிகாரிகள் அல்ல, பூரா திருடர்கள். எத்தனை வருடம் மனு கொடுக்கிறது? 8 வருஷமா போராடி, 8 வருஷம், ஒரு நாள் 2 நாள் 8 வருஷம். அதாவது இந்த கேவலமானவங்க நீங்கெல்லாம். நிர்வாகம் பண்றதுக்கே லாய்க்கு இல்லடா. நாங்க எல்லாம் தூக்கில போடுங்கடா, வெள்ளக்காரனா தேவைடா. நீங்க எல்லாம் எங்க கூட இருந்து எங்க கூட பிறந்து எங்க கிட்ட சுதந்திரத்துக்கு உயிர் விட்டவங்க உங்களுக்கு நாங்க மனு கொடுத்தா தெரியாது. ஒரு நாள்ல பட்டா போட்டிருக்காயா? 18/3/2013 ஒரு மனு கொடுத்திருக்கேன். 20/3/2013 பட்டா கொடுத்துட்டேன். திருட்டு பத்திரம் ரெண்டா, அது சர்வே நம்பர் 563 1 புது சர்வே நம்பர் 1772. அவர் மொத்த சர்வே நம்பர் 1415 தான். 2510 சர்வேடிக்கு பத்திரம் வச்சிருக்கேன். திருட்டு பத்திரம் பூரா, திருட்டு பத்திரம் பூரா. ஒருத்தன் கூட 8 வருஷமா போறாரு. என் படிப்பு போச்சு, என் வாழ்க்கை போச்சு. நாங்க எத்தனை வருஷம் போறாரு? நீங்களா யாரு? நீங்களா யாரு? இங்க இருந்து வந்தீங்க? ஏன் எங்களை கொல்றீங்க? ஏன் கொல்றீங்க? இந்த மனுவே பொய், இந்த மனுக்களே பொய். நான் 150 மெயில் அனுப்பியிருக்கேன். ஒவ்வொரு அதிகாரிக்கும் 150 மெயில் அனுப்பியிருக்கேன். ஒருத்தன் கூட செவி சாய்க்கல. ஒருத்தன் கூட. நான் சிஏ படிக்கிறேன், எதுக்கு படிச்சு எதுக்காது? சி கேவலம். நீங்களா படித்து வந்தீங்களா? இல்ல பணம் கொடுத்து பேய்களா? என் வயிறை எரியுதுடா. எத்தனை தூக்கம் போச்சு தெரியுமா எனக்கு? எத்தனை நாள் என் தூக்கம் கட்டிருக்கேன், என்னால் படிக்கவே முடியல. என் படிப்பை 30 வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு எனக்காக தெரியும். தெரு தெருவா அலைஞ்சு 10 ரூபாய் சம்பாதித்து நான் படித்தேன். ஊழல் பெருத்து போச்சுடா.
வருவாய்த்துறை
என்ன தூக்கல் போடுங்கடா. நான் கேட்கறேன்டா, பூரா மனுக்களும் போயிடா, பூரா மனுக்களும் போயிடா, திருட்டு போயிடா. நீங்க ஒன்னா நம்பர் திருட்டு போயிடா.
பொய் சொல்றாரு.
இந்தியாவிலே கேவலமான நிர்வாகம் மாநிலம் இதுதான்டா. நான் அரசியல்வாதியை குறை சொல்ல மாட்டேன், நீங்க தான்டா நிர்வாகம் பண்ண வேண்டிய. திருட்டு போயிடா நீங்க. எங்க வயிறுல எரியுதா? வெறும் 415 சதுரடி.
என்ன சார் மனு கொடுத்தீங்க?
பெரியோடு கிராமம், வேடசந்தூர் தாலுகா, போலி பத்திரம் 8 வருஷம் புலிவேல் என்ற ஒரு காசை வாங்கி கொண்டு விசாரணை முடக்கி விட்டார்.
என்ன சார் பிரச்சனை?
ஆர்டிஓ ஆபீஸ் மனு கொடுத்தால் மனுவை காணவில்லை என்கிறார். என்னடா நிர்வாகம்? படித்தவன், IAS படித்தவன் வந்த அலுவலகத்திலே மனு இல்லை என்றால் யாரிடம் மனு இருக்கும்?
யாரையும் மனு இருக்கும் சொல்லுங்க. எத்தனை நேரம் நான் உங்களை காலடித்து காலை கழுவி குடிக்க வேண்டுமா? காலை கழுவி குடிக்க வேண்டுமா சொல்லுங்க. இல்லை, இந்த ஆபீஸ்க்கு வராதுன்னு சொல்லியிருக்கிறா. இனிமேல் வந்தா பண கட்டோடு வாங்கன்னு சொல்லுகிறா. வர்றா. செத்து என் பேர் முருகன்.
உங்க பேர் என்ன சார்? உங்க பேர் என்ன சார்? ஊரு?
பெரியோடு பேரூராட்சி சேர்ந்த முட்டா பையன், படிச்ச முட்டாள், CA final படிக்கிறேன். கேடுகட்ட நிர்வாகத்தை நம்பி 8 வருஷமா மனு போட்டு சலித்து போனேன். 8 வருஷம் அழுத்து போனேன். பூரா பொய், பூரா பொய், பூரா நாடகம். இது எவனுமே அதிகாரிகள் அல்ல, பூரா திருடர்கள். என் மீது தைரியம் இருந்தா வழக்கு போட சொல்லு. இந்த பையில் இருக்கும் அனைத்து உண்மை. 18/3/2003 மனு போட்டவனுக்கு.